மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மகரிஷியோடு ஒரு ஆன்மீக அனுபவம். ஆழியார் அறிவுத்திருக்கோயிலில் மாலை நேரங்களில் மகரிஷி ஒரு நடைப்பயணம் மேற்கொண்டு அதன் பிறகு அன்பர்களை வாழ்த்தி சில தத்துவ விளக்கங்களை கொடுக்கறத வழக்கமாக வச்சுருந்தாங்க. அன்று அகத்தவத்தை பற்றிய விளக்கத்தை மகரிஷி பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு அன்பர் எழுந்து, சாமி தவத்தினுடைய பலன்கள் என்ன, அது பற்றிய விளக்கங்களை எல்லாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. மகரிஷி அதற்குரிய விளக்கங்களையும் பயன்களையும் சொன்னாங்க. அதை கவிதையாகவும் சொன்னாங்க. அந்த கவிதை: அறிவதனை கருவினிலே இணைத்து தவம் மாற்ற, அறிவதனை கருவினிலே இணைத்து தவம் மாற்ற, ஐம்புலன்கள் அமைதி பெறும் அருகுணமும் சீராம், ஐம்புலன்கள் அமைதி பெறும் அருகுணமும் சீராம், அறிவோ தன் விழிப்பு நிலை பிறழாத தெளிவில், பிறழாத தெளிவில், ஐந்து பெரும் பழிச்செயல்கள் விளைய வழி ஏது, ஐந்து பெரும் பழிச்செயல்கள் விளைய வழி ஏது, அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும், அந்நிலையில் மேலும், ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினைகள் போமே, ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினைகள் போமே, அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க, நிலை நிற்க நிற்க, ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும்பிறவி தொடரே, ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும்பிறவி தொடரே. இவ்வளவு நன்மைகள் தவம் செய்தால் கிடைக்கிறது, பிறவி பயனையே கடக்க முடியும் என்று மகரிஷி அன்று கவிதையில் தெரிவித்தார்கள். வாழ்க வளமுடன். மகரிஷியோடு ஆன்மீக பயணம் தொடரும்.